சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. ஓபிஎஸ்ஸின் வீட்டு கதவை தட்டிய அதிமுகவின் எம்எல்ஏக்கள், மாஜி அமைச்சர்கள். செங்கோட்டையன் மூலமாக அதிமுகவின் அலுவலகத்திற்கு வருகை தர உள்ளார் ஓபிஎஸ் அவர்கள். டெல்லிக்கு சென்ற ஓபிஎஸ் அவர்கள் மிக முக்கியமான பல்வேறு தரப்பினர்களிடையே ஆதரவுகளை பெற்று எடப்பாடி பழனிசாமி அவர்களை அதிமுகவில் ஓரம் கட்டும் விதமாக தற்பொழுது செயல்பாடுகள் அதிமுகவில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் என்பது எடப்பாடி பழனிசாமி அவர்களது தலைமை கிடையாது, அது மட்டும் நம்மால் கூற முடியும். செங்கோட்டையனா அல்லது ஓபிஎஸ்ஆ என்பது வருகின்ற மாதங்களில் நிச்சயமாக நம்மால் பார்க்க முடியும். எடப்பாடிக்கு என்ன பாதுகாப்பு வழங்கப்படுகிறதோ அதே பாதுகாப்பு செங்கோட்டையனுக்கு வழங்கப்படுகிறது. நம்மால் கிடைக்கப்பெற்றுள்ள செய்தியை பார்க்கும் பொழுது அதிமுகவின் அடுத்த தலைவராக செங்கோட்டையன் அவர்கள்தான் செயல்படுவார். ஏனென்றால் நேற்று அவரிடம் செய்தியாளர் சந்திப்பின் பொழுது நாம் ஒரு கேள்வியை கேட்டோம். அதிமுகவில் அமைதியாக எடப்பாடி பழனிசாமியின் கேள்விக்கு பதிலளிக்காமல் அமைதியாக இருப்பதற்கு காரணம் என்ன என்று நாம் கேட்டபொழுது அவர் ஒரே பதிலில் முடித்துவிட்டார். அமைதி என்றைக்குமே பலனளிக்கும் என்று ஒரே வார்த்தையில் முடிவடைத்து விட்டார். இதிலிருந்து நாம் பார்க்கும் பொழுது டெல்லிக்கு சென்ற பயணமும் எடப்பாடி பழனிசாமி அவர்களை எதிர்க்கக்கூடிய கட்டோட்டுகளும் எடப்பாடி பழனிசாமி அவர்களிடம் இருக்கக்கூடிய ஆதரவாளர்களை தனது பக்கம் வரவழைப்பதற்கும் தனி ஒரு திட்டத்தையே போட்டு வருகிறார் செங்கோட்டையன் அவர்கள். மேலும் அதிமுகவில் ஓபிஎஸ்ஐ இணைப்பதற்குத்தான் தற்பொழுது சில முக்கியமான நிர்வாகிகளையும் எம்எல்ஏக்களையும் ஓபிஎஸ்ஸின் வீட்டிற்கு அனுப்பி வைத்திருக்கிறார் செங்கோட்டையன் என்ற தகவலும் தற்பொழுது கிடைக்கப்பெற்றுள்ளது. இன்னும் பதிமூன்று மாதங்களே இருக்கக்கூடிய சட்டசபை தேர்தலுக்கு எடப்பாடி பழனிசாமி ஓரம் கட்டப்பட்டு அதிமுகவை மீண்டும் ஒருங்கிணைக்க வேண்டும். ஏனென்றால் ஓபிஎஸ்ஐ விட அவரது பின்னால் இருக்கக்கூடிய தொண்டர்கள் தான் நமக்கு முக்கியம், சசிகலாவை விட சசிகலாவிற்கு பின்னால் இருக்கக்கூடிய தொண்டர்கள் தான் நமக்கு முக்கியம் என்பதை தான் செங்கோட்டையன் அவர்கள் மாஜி அமைச்சர்களிடம் உறுதியாக தெரிவித்திருக்கிறார். மக்களவைத் தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி அவர்களது செய்த திட்டம் பலித்திருந்தால் நிச்சயம் நாற்பது தொகுதிகளில் வெறும் பத்து இடங்களிலாவது நாம் வெற்றியடைந்திருக்க முடியும். ஆனால் அவர் செய்த கணிப்பு தவறு. தற்பொழுது அதிமுக ஒற்றுமை இல்லாத காரணத்தினால்தான் தோல்வி அடைந்திருக்கிறது என்பதை செங்கோட்டையன் அவர்கள் கூறியதன் காரணமாகத்தான் அவரை ஓரம் கட்டினார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அதை பழிதீர்க்கும் விதமாகத்தான் அமைதியாக செங்கோட்டையன் அவர்கள் காய் நகர்த்தி வருகிறார். தற்பொழுது ஒய் பிரிவு பாதுகாப்பும் உள்துறை அமைச்சர் அமித்ஷா செங்கோட்டையனுக்கு வழங்க உத்தரவுகளை பிறப்பித்திருக்கிறார். எடப்பாடி பழனிசாமி அவர்களை எதிர்த்து செங்கோட்டையன் ஓபிஎஸ் உடன் கைகோர்த்து அதிமுகவை வெற்றியடைய வைப்பாரா அல்லது அதிமுகவின் சிறந்த பொதுச் செயலாளர் எடப்பாடி தானா என்பதை உங்களது கருத்துக்களை மறக்காம கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.